ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் பிளாஸ்டிக் அரிசி பிளாஸ்டிக் அரிசின்னு சொன்னாங்க. நான் நம்பலை, சும்மா ஏதோ சொல்கிறாங்கன்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், நான் இது ரொம்ப நேரமாக இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு, சாப்பிடலான்னு உக்காந்தேன். பாருங்கள், தட்டில் எல்லாமே போட்டுக்கிட்டேன். அதுலேருந்து தான் ஒரு இது எடுத்திருக்கேன். கரெக்டாக நான் சாப்பிடும்போது ஒரு வீடியோ ஃபோனில் வந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா அது இது நேற்று நான் முந்தா நேற்று வாங்கின அரிசி. இது சாப்பிடும்போது என் ஹஸ்பண்ட் சொன்னார், இது டேஸ்ட்டு நல்லா இல்லை, இது வந்து சாப்பாடு மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்னார். சரி, ரைஸ் மாற்றிட்டு வேறு வாங்கிட்டோம். பட் ஆல்ரெடி நான் காலையில் வடித்த சாப்பாடு இது. பாருங்கள், நான் நம்பவே இல்லை. இது என்னதான் எவ்வளோ நேரமாக நான் இதை பிசைகிறேன், இது என் கையில் ஒட்டவே இல்லை. உண்மையான அரிசி இப்படியெல்லாம் இருக்காது. பாருங்க, நானும் இப்போ குழந்தைக்கு வாயில் வைக்கலான்னு பார்த்தேன். அப்போ தான் நான் பார்த்தேன் இந்த அரிசியை, இந்த சாப்பாடு இப்படி இருக்குன்றது. இப்போ ஜஸ்ட் அந்த வீடியோ வந்ததுனால தான் நான் இப்படி உருண்டை பிடிச்சி பார்த்தேன், இல்லைன்னா நான் பார்த்துருக்கவே மாட்டேன். பாருங்க, பவுன்ஸ் ஆகுது பார்த்தீங்களா? இதை நான் கண்ணார பார்க்கலன்னா நான் உண்மையிலே இதை நம்பியிருக்க மாட்டேன். சாப்பாட்டுலலாம் கலப்படம் பண்ணுவாங்களான்னு எனக்கு டவுட்டாக இருந்தது. பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ அரிசி வாங்கின உடனே செக் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. கையில் இப்படி ஒட்டலை, ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் கூட சாப்பாடை பிசைஞ்சு பாருங்க, கையில் ஒட்டுதான்னு பாருங்க. அப்படி ஒட்டலைன்னா தயவு செய்து அதை சாப்பிடாதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. 2 டேஸாக நான் தெரியாமல் இந்த சாப்பாடு தான் என் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதனால் என்ன விளைவுகள் வரும்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் இதை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும்.